அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களாக நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சனி ராகு, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், ரண ருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. அறிவுத்திறன் கூடும். அது மட்டும் இல்லாமல் சில முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்களாம். இனிமையான பேச்சின் மூலம் எதிலுமே வெற்றி காண்பிப்பீங்க. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். மற்றவர்களுடைய செய்கையால் உங்களுக்கு கோபம் ஏற்படலாம். நிதானம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு காணப்படலாம். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு லாபம் தராவிட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்யும் திட்டத்தை நீங்கள் தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்களது பணியில் மட்டுமே கவனம் செலுத்துவது நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் அமைதி உண்டாக உங்களுடைய கோபத்தை குறைப்பது நல்லது. பெண்களுக்கு அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலம் நல்ல ஒரு முடிவுகள் கிடைக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் பாதுகாப்பு அவசியம். பொருள் வரவில் உங்களுக்கு குறைவு ஏற்பட வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் அரசியல்வாதிகளுக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் நீங்கள் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அவிட்டம் 3 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதாரம் சுமாரான ஒரு நிலையில் இருக்குது. தொழிற்கல்வி பயில்வோருக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். பிறர் துறை சம்பந்தப்பட்ட மாணவர்கள் அதிகமாக முயற்சி எடுத்து படிப்பது அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக உங்களுக்கு சிறப்பான ஒரு நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். வாடிக்கையாளர்களை கவர புதிய பரிசு திட்டங்களை நீங்கள் அறிவிப்பீங்க. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
லாபத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் மறைந்து முன்னேற்றம் ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகும். பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு வருமானம் அடையக்கூடியதாக இருக்குது. தந்தை வழி உறவினர்களால் தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செய்திகள் வந்து காதுகளில் தேனை பாய்ச்சக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். புதிய கொள்முதல்களால் வியாபாரம் பெருகி லாபம் அதிகரிக்கும். தொட்டது துலங்கும். பொழுதுபோக்கு செலவுகள் அதிகமாகலாம். கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்காது. சிலருக்கு புது தெம்பும் உற்சாகமும் ஏற்படும். புதிய கடன்களை அடைக்க உங்களுடைய சேமிப்பில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் கை வைக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். பங்கு சந்தையில் ஆலோசித்து இறங்குவது நல்லது. பணிபுரியும் பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நல்ல வரன் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடக்கும். தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும். ஆனாலும் வீட்டில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் தலை தூக்கக்கூடியதாக இருக்கு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதால் உங்களுடைய நிலைமைகளை நீங்கள் சமாளிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றமும் எல்லோரையும் அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களை பற்றி நீங்களே தாழ்வான எண்ணம் கொண்டிருந்தால் அதனை மாற்றிக்கொள்வது நல்லது. மற்றவர்களின் கடனோ அல்லது பொருளோ ஏதேனும் வாங்கியிருந்தால் அதனை உடனடியாக பைசல் செய்வதற்குண்டான வழிகளை நீங்கள் பின்பற்ற வேண்டியதும் உங்களுக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் ஏற்படும். பணிபுரியும் பெண்கள் தங்கள் உயர் அதிகாரிகளுடன் செல் கேட்டு நடந்தால் உன்னத ஒரு நிலையை அடைவாங்க. சிலருக்கு அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடலாம். வரவுக்கு மீறிய செலவுகளையும் நீங்கள் கட்டுப்படுத்தி உங்களுடைய சேமிப்புகளை உயர்த்துவது நல்லது. சிலருக்கு பணி மற்றும் வீடு ஆகிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். பெரியோர்களின் ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். எதற்குமே அவசரப்படாதீங்க. பதறாத காரியம் சிதறாது முடியும் என்பதால் எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் பதட்டமின்றி பொறுமையாக செய்தால் வெற்றி நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் தங்கள் தனி திறமைக்கு ஏற்ப பெயரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக அமைஞ்சிருக்காங்க. யாருக்காக நீங்கள் பாடுபடுகிறீர்களோ அவர்களே உங்களை புரிந்து கொள்ளாமல் மனம் நோகும்படி நடந்து கொள்வாங்க. மிக கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு காலம்.
அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் நல்லது கெட்டது என கலந்து வரக்கூடிய உங்களுக்கு பல கவலைகளை கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பார். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார். வீடு மனை வாகனங்கள் வாங்க நீங்கள் ஆசைப்படுவீங்க. வீட்டை புதுப்பிக்க வண்ணம் தீட்டி அழகுபடுத்துவீங்க. புதன் 4ஆம் இடத்துல இருப்பதால் திட்டம் போட்டு செய்யும் தொழிலில் சில சறுக்குகள் ஏற்படலாம். ஆசை வார்த்தைகள் காட்டும் நண்பர்களை அதிகம் நீங்கள் நம்ப வேண்டாம். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. அந்தஸ்துகளை உயர்த்து கொள்ள ஆடம்பரமாக நீங்கள் செலவு செய்வீங்க. எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு தாமதமின்றி பணம் கிடைக்கும். தொழில் வேகமாக வளர்ச்சி அடையும். சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் உங்களுடைய திறமையை காட்ட முயற்சி செய்தால் மனைவி கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு சென்று விடுவார். சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்காரு. நில விற்பனையில் எதிர்பார்த்த ஒரு திருப்பம் ஏற்படலாம். பண தட்டுப்பாடு உங்கள் தலைக்கு மேல் போகக்கூடிய ஒரு நேரம். ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. முயற்சிகளுக்கு இது முட்டுக்கட்டைகள் தானாக விலகும். கேது பகவான் 7ஆம் இடத்துல இருப்பதால குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நேர்மையை எப்பொழுதும் விட்டுத்தரக்கூடாது என்ற கொள்கையை கொண்ட உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் லாபம் அடையக்கூடியதாகும். பஞ்சமஸ்தானத்தில் உள்ள குரு பல நன்மைகளை தருவா. அது மட்டும் இல்லாமல் ஆடம்பர செலவுகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் ஹோட்டல் துறையில் உங்களுக்கு சில அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு சிறப்பான நல்ல யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. வாரத்தின் நடுவில் பெண் நபர்களின் உதவியுடன் நீங்கள் செய்யும் முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த நேரத்தில் உங்களுடைய சக ஊழியர்களுடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் உங்கள் வேலை எளிதாக சரியான நேரத்தில் முடிக்கப்படும். இருப்பினுமே எந்த முக்கியமான வேலையுமே அவசரப்பட்டு முடிக்க வேணாம். இருப்பினும் அது மட்டும் இல்லாமல் வாரத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு வியாபார தொடர்பான பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த பயணங்கள் உங்களுக்கு இனிமையாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.